சொந்தம் எது சொந்தம்?
வாங்க சுந்தரம் பிள்ளை, வாடி சாரதா, வா வா. Akila கல்யாண விஷயமா ரெண்டு பேரும் ரொம்ப பிஸியா இருக்கல் போல இருக்க.
ஆ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மாமி.
நடக்கட்டும் நடக்கட்டும். ஆமா, நிச்சயதார்த்தம் எந்த அளவுல இருக்கு?
நம்ம கிட்ட எதுவும் இல்லைனாலும் பொண்ணு வைக்கிற இடத்துல பூவையாவது வைக்கணும் இல்லையா?
ஆமாமா, பொண்ணை பெத்தவளாச்சே, செய்யறத செஞ்சுதானே ஆகணும்.
மாமி, என்கிட்ட அரை சவரங்களில் ஒரு மோதிரம் இருக்குது. மேற்கொண்டு கால் பவுனு போட்டு ஜீன்னு ஒரு இனிஷியல் வச்சு ஒரு மோதிரம் பண்ணி மாப்பிள்ளைக்கு போட்டலான்னு இருக்கோம்.
ஆ, அந்த கால் பவுனா நான் தொந்துடுறேன், மாப்பிள்ளைக்கு பேஷ மோதிரத்தை பண்ணி போட்டுடுங்க.
<laughs>
நான் யாருக்கு தரேன்? ஏன் அகிலாக்கு தானே தரேன். இதோ பாருங்க சுந்தரம் பிள்ளை, என் அகிலா ரொம்ப அமோகமா வாழ போறா.
வருஷ தட்டு வைக்கணும். நம்ம சக்திக்கு மீறின இடம். நான் என்ன செய்ய போறேன்னு.
இதுக்கேண்டி ஒரி பண்ணிட்டு இருக்கேன்? ஆ, என் ஆத்துல தான் ஏழு எட்டு வெள்ளி தட்டு இருக்கணும், அதுல வருஷம் வச்சுட்டா போறது. அதையே நினைச்சுட்டு இருக்காளே, போ போய் ஆக வேண்டியதை பார்.
மாமி
போடி. ஆ
வரேன் மாமி.
வாங்கோ. என் பொண்ணு அகிலாவுக்கு செய்கிறேன், வேற யாருக்கு செய்கிறேன்? ஆண்டவா, அவளை நல்லபடியா வாழவை.
அகிலா எங்கே சாரதா?
உள்ள வேலையா இருக்கா? ஏங்க என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை, நான் ஒருத்தர்கிட்ட கொஞ்சம் பணம் கடன் கேட்டிருந்தேன். அவர் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவார். ரொம்ப கராரான ஆள். வட்டியெல்லாம் ஒழுங்காக கொடுத்துடணும், பண விஷயத்தில் தெய்வதாட்சியெல்லாம் பார்க்க மாட்டேன், அப்படி இப்படின்னு ஆயிரத்தெட்டு கண்டிஷனை போட்டு தான் பணத்தை கொடுப்பாரு. அவர் அந்த மாதிரி சொல்லும்போது அகிலா இங்கே இருக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். நீ வேத மாமி வீட்டுக்கு அவளை அழைச்சிட்டு போயிடு.
அழைச்சிட்டு போறது இருக்கட்டுங்க. வட்டிக்கு கொடுக்குறவர் சும்மா பணத்தை கொடுப்பாரு. அதுக்கு நீங்க ஏதாவது ஈடு வைக்கணுமே. அதுக்கு நம்ம கிட்ட என்னங்க இருக்கு?
ஈடு வைக்க ஒன்று இருக்குது, அது இப்போ உனக்கு தெரிய வேண்டாம். நீ அகிலாவை மாமி வீட்டுக்கு அழைச்சிட்டு போ, அப்புறமா நான் உனக்கு சொல்கிறேன். வாங்க சம்பந்தி, வாங்க
வாங்க
வணக்கம்.
உட்காருங்க.
Thank you.
Akila, இங்க வாமா.
என்னம்மா?
வாங்க மாமா, பேசிட்டு இருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா, உங்களெல்லாம் பார்க்கணும்னு தோணுச்சு சம்மந்தி.
ஆ
உங்களையும் பார்த்துட்டு மருமகளையும் சந்திச்சுட்டு போகலான்னு வந்தேன்.
ஆ
முன்கூட்டியே சொல்லாமல் வந்துட்டேனோ?
என்ன சம்பந்தி இது பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு? இது உங்கள் வீடு, நீங்கள் எப்போ வேணும்னாலும் வரலாம், உங்கள் மருமகளை பார்த்துட்டு போகலாம்.
இதுதான் சம்மந்தி உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது. இப்படிப்பட்ட பாசமான குடும்பத்தில் இருந்தால் மருமக வரணும்னு ஆசைப்பட்டேன். அது நிறைவேற போகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
காஃபி.
ரொம்ப தேங்க்ஸ்மா. அம்மா, ஒரு தட்டு எடுத்துட்டு வாயேன்.
ஆ, எதுக்குங்க இதெல்லாம்?
என்னம்மா அது, மருமகளை பார்க்க வரணும், வெறுங்கையோட வந்தால் நல்லா இருக்குமா? அதான் ஒரு பட்டு புடவையும் ப்ளவுஸ் பிட்டும் கொஞ்சம் ஸ்வீட்டும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். சுந்தரம் இல்லை,
என்ன சம்பந்தி இதெல்லாம்?
தப்பாக நினச்சிக்க கூடாது. நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு உங்களை சங்கடத்தில் ஆழ்த்திட்டோம். தப்பு எங்களுடையது தான். இப்படி திடீர்னு நிச்சயதார்த்தம்னு சொன்னால் பணத்துக்கு என்ன செய்வீங்க? அதான் தப்பாக நினச்சிக்காதீங்க, வச்சுக்கோங்க. அதை
சம்பந்தி, திடீர்னு முடிவு பண்ணது உண்மைதான். ஆனால் அதுக்காக இப்படி?
செஞ்சது தப்புன்னு சொல்கிறீங்களா சம்மந்தி? நான் ஏதோ என் பணத்தை வச்சு உங்களை பணியை வச்சுட்டா மட்டும் தப்பாக நினச்சிடாதீங்க. நானும் ரோட்லேருந்து வாழ்க்கையை தொடங்கினவன் தான். ஓஹோன்னு இல்லாட்டாலும் கடவுளாலே இன்னைக்கு ஓரளவாவது வசதியோடு இருந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கும் கஷ்டம்னா என்னன்னு தெரியும். அதான் மனசு கேட்கல, இங்கே வந்துட்டேன். அப்படியே செஞ்சாலும் யாருக்கு செய்ய போகிறேன்? என் மருமகளுக்கு தானே. இனிமேல் இந்த விஷயத்தில் எந்த மறுப்பும் நீங்கள் சொல்லக்கூடாது. நாம் எல்லாரும் நல்லபடியாக நம்ம பசங்களோட நிச்சயதார்த்தத்தை முடிச்சு வைக்கிறோம். ஓகே, அப்போ நான் புறப்படுறேன்.
வாங்க
வரேம்மா.
ம்.
வரேன் சம்பந்தி.
வாங்க.
வரட்டுங்களா?
ம்.
குமாரசாமி பிள்ளைவாள் உங்கள் ஆசைப்படி உச்சி பிள்ளையார் கோவிலை அர்ச்சனை பண்ணிட்டோ ஆசீர்வாதம் வாங்கி வந்துவிட்ட. நல்ல நேரம் வந்துடுத்தோ, ஆரம்பிச்சுடலாமோ?
ஆரம்பிச்சிடலாமே.
பிள்ளை தோப்புனார் யார்?
சார் தான்.
வந்து இப்படி உட்காருங்க. அம்மன் நீங்கள் வந்து உட்காருங்க. அந்த சந்தனம் எடுத்து அவளுக்கு கொடுங்க. நீங்கள் அவளுக்கு கொடுங்க. சந்தனம் எடுத்துக்கோங்க. குங்குமத்தை எடுத்துக்கோங்க. ஓம் சதமானம் பவதி சதாய புருஷ ஆயுஷவேந்திரிகே பிரதிதிஷ்டதி நிச்சிதார்த்த சுபமுகூர்த்தஸ்தோ. லக்ன பத்திரிக்கை படிக்கலாமா?
படிக்கலாமே.
நிச்சயதாம்பூல லக்ன பத்திரிகை. நிகழும் வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரம் சித்த யோகம் கூடிய சுபயோக சுபனத்தில் நாகர்கோயில் திரு சண்முகப்பிள்ளை அவர்களின் பேத்தியும் திருச்சி உஷா சில்க் எம்போரியம் உரிமையாளருமாகிய திரு குமாரசாமி பிள்ளை மகாலட்சுமி தம்பதியின் குமாரத்தி திருநிறை செல்வி உஷாவை திருநெல்வேலி மார்த்தாண்டா செல்வேந்தர் பிள்ளை பேரனும் சென்னை சங்கர் சில்க் எம்போரியம் உரிமையாளராகிய சிவசங்கரன் ஜானகி தம்பதிகளின் குமாரன் திருநிறை செல்வன் ஜோதி சங்கருக்கும் திருமணம் செய்ய பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. தட்டு மாத்துக்கோங்க. அவளை கொடுங்க. ஓம் சதமானம் பவதி சதாய புருஷ ஆயுஷ் சதேந்திரிகே பிரதிதிஷ்டதி நிச்சிதார்த்தோ சுபமுகூர்த்தோ சுபந்தோ. சம்மதம் சொல்லுங்க.
சம்மதம்.
பரிபூர்ண சம்மதம்.
எப்படியோ சம்மந்தி, நம்ம அதிர்ஷ்டம், பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க போறோம்.
நினைக்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சம்மந்தி. நல்ல விஷயம் நல்ல விதமாக முடிய நம்ம பிள்ளைங்களே காரணமாயிட்டாங்க.
நீங்க சொல்றது ரொம்ப சரிங்க. ஏங்க மேற்கொண்டு ஆக வேண்டியதை பத்தி பேசுங்களேன்.
சம்மந்தி அம்மா சொல்றதும் கரெக்ட் தான். நான் உடனே எங்க குடும்ப ஜோசியரை பார்த்து நாளை குறிச்சிடுறேன். உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா கல்யாணத்தை அந்த தேதியிலே வச்சுக்கலாம்.
நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் சம்மதிக்கிறோம். சம்மந்தி, என் பையன் ஜோதிசங்கரை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லணும். இன்னும் கொஞ்ச நாளில் அவன் முழு நேர கமர்ஷியல் பைலட் ஆகிடுவான்.
அவனுக்கு சென்னையில் தான் வேலை கிடைக்கும்னு சொல்ல முடியாது. பட் ஒன் திங், அவன் எங்கே இருந்தாலும் புத்திசாலியாக பொழைச்சிக்குவான்.
உங்க பையனை பத்தி நீங்க சொல்லி நான் தெரிஞ்சுக்கணுமா? உங்க குடும்பத்துல சம்பந்தம் வச்சிருக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். அப்புறம் என் பையன் ஆகாஷ் கொஞ்சம் வித்தியாசமானவன். என்னை எதுக்குமே எதிர்பார்க்க மாட்டான். அவன் டெக்ஸ்டைல் டெக்னாலஜி படிச்ச கூட மெரிட்ல கிடைச்ச ஃப்ரீ சீட்டு தான்.
ஆஹா,
ஆமாம் அங்கிள், சின்ன வயசுலேருந்தே என் தேவையை நானே பூர்த்தி செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவேன். லண்டனில் கூட பார்ட் டைம் ஒர்க் பண்ணி தான் என் தேவையெல்லாம் நான் மீட் அவுட் பண்ணிக்கிட்டேன். ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இப்போ நிச்சயதார்த்தம் நடந்த மாதிரியே கல்யாணத்தையும் சிம்பிளாக முடிச்சிடணும்.
ஜோதி கல்யாணத்தை வேணா சிம்பிளாக நடத்தலாம். வித்யா எங்களுக்கு ஒரே பொண்ணு, அவ கல்யாணத்தை எப்படி சிம்பிளாக நடத்த முடியும்?
நான் சொல்லி அவன் கேட்கல. நீங்களாவது சொல்லுங்களேன், இந்த கல்யாணம் பிரமாதமா நடக்கணும் இல்லையா?
செலவை குறைச்சிட்டு கூட இந்த கல்யாணத்தை பிரமாதமாக நடத்த முடியுங்களா அங்கிள்?
நீங்கள் சொல்கிறது ரொம்ப கரெக்டு மாப்பிள்ள.
அப்புறம் நம்ம ஆகாஷ் கும்மிடிப்பூண்டியில ஒரு ஸ்பின்னிங் மில் கட்டிக்கிட்டு இருக்கான். அந்த வேலையும் சீக்கிரமா முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் அங்கிள், கல்யாணம் ஆனதும் வித்யாவை கும்மிடிப்பூண்டிக்கே கூட்டிகிட்டு போயிடலாம்னு இருக்கேன். அங்கே ஒரு நல்ல வீடாக வாடகைக்கு எடுத்து அங்கேயே தங்கிடலாம்னு இருக்கேன்.
என்ன மாப்பிள்ளை இப்படி சொல்றீங்க? சென்னையில் மாளிகை மாதிரி வீடு இருக்கும்போது கும்புடி பூண்டில எதுக்காக வாடகை வீட்டில் தங்கணும்? நம்ம வீட்டில் நாலஞ்சு கார் இருக்கு. ஏழு மணிக்கு புறப்பட்டா கூட ஒரு மணி நேரத்தில் கும்புடி பூண்டி போய் சேர்ந்துடலாம்.
இல்லை ஆண்டி, அங்கேயே தங்கியிருந்தால் தான் ஒர்க்கர்ஸோட ஈகோ இல்லாமல் சகஜமாக பழக முடியும். அப்போ தான் ஒர்க்கும் பெர்ஃபெக்டாக நடக்கும்.
மாப்பிள்ள, கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்களாச்சு உங்கள் ஒய்ஃப் ஆச்சு. நீங்கள் எது செஞ்சாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்புறம் சம்மந்தி, வர பத்தொம்பதாம் தேதி நம்ம கௌரிக்கு நிச்சயார்த்தம் வச்சுருக்கிறேன். நீங்கள் குடும்பத்தோட அவசியம் அதில் வந்து கலந்துக்கிறணும்.
கட்டாயம் வந்து கலந்துக்கிறோம்.
ரொம்ப thanks.
என்னங்க சும்மா இருக்கிற நேரத்தில் இன்னும் யார் யாருக்கு கல்யாண பத்திரிக்கை கொடுக்கணும்னுட்டு ஒரு லிஸ்ட் எடுக்கக்கூடாதா?
என்ன லிஸ்ட் எடுக்கிறது? சொல்ல வேண்டியவங்களுக்கெல்லாம் சொல்லியாச்சு. இனிமேல் யாருக்கும் இன்விடேஷன் கொடுக்க வேண்டியதே இல்லை.
வயசாக வயசாக உங்களுக்கு ஞாபகம் மறதி ஜாஸ்தி ஆயிடுச்சு. நல்லா யோசிச்சு பாருங்க.
எல்லாம் யோசித்து முடிச்சாச்சு. நான் யாரையும் மறக்கலை. உன் சைடில் வேணா யாராவது விட்டு போச்சான்னு நீ யோசனை பண்ணிப்பாரு.
நம்ம சைடில் முக்கியமான ஒருத்தரை இன்னும் பார்க்கல. ஊருக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க, இன்னும் நமக்கு வரலையேன்னு இந்நேரம் அவன் கொதிச்சு போயிருப்பான்.
யார் அது?
என்ன தெரியாத மாதிரி கேட்குறீங்க? என் தம்பி கணேசனுக்கு இன்னும் பத்திரிக்கை வைக்கல. முதல்ல நெருங்கின சொந்தக்காரங்களுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்களுக்கு வைப்பாங்க. அதை மறந்துட்டு ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த செய்தி என் தம்பி காது கெட்டிச்சன்னா அவன் எவ்வளவு வேதனைப்படுவான். ஏன் மறந்தீங்க?
ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு அவ்வளவு முக்கியமானவனா எனக்கு தெரியல. நீ வேணா போய் பத்திரிகை வச்சுட்டு வா.
கணேசே என் கூட பிறந்த தம்பி, உங்களுக்கு மச்சுன முறை முறையா நம்ம ரெண்டு பேரும் போய் தான் பத்திரிக்கை வைக்கணும். இன்னைக்கே போயிட்டு வரலாம் வாங்க.
இந்த பாரு ஜானகி, எனக்கு நிறைய வேலை இருக்கு, என்னால் வர முடியாது. உனக்கு உன் தம்பி தான் முக்கியம்னா நீ வேணா போயிட்டு வா.
குடும்பத்துல பிரச்சனைகள் வரும், மனசு கஷ்டப்படும்படியா நாலு வார்த்தைகள் பேச வேண்டியதும் வரும். அதை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு இன்னைக்கு என் தம்பியை கூப்பிடலைன்னா நாளைக்கு நல்லது கெட்டது எது நடந்தாலும் எங்க குடும்பத்துல யாரும் வரமாட்டாங்க.
ஜானகி, நீ வேஸ்டா பேசிக்கிட்டு இருக்க. நான் உன் தம்பியை கூப்பிட வேணான்னு சொல்லலை, என்னால் வர முடியாதுன்னு சொன்னேன்.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
சில விஷயங்களுக்கு காரணம் சொல்ல முடியாது ஜானகி. இவ்வளவு நடந்திருக்கே, கௌரி அகிலா கல்யாண விஷயமா நான் தான் ஒத்தையில அலைஞ்சிருக்கேனே தவிர ஒரு நாளாவது நீ என் கூட வந்திருப்பியா? இல்லை அந்த பொண்ணை வந்து பார்த்துருப்பியா? அது விஷயமா கேட்டிருப்பியா? இதுக்கெல்லாம் நான் ஏன்னு காரணம் உங்ககிட்ட கேட்டேனா? அது மாதிரி தான் இதுவும். என்னால் வர முடியாது. உனக்கு வேணா நீ போயிட்டு வா, என்னை தொந்தரவு செய்யாத.
அத்தை,
காயத்ரி,
டேய் கணேசா, உன் மனசுல என்னதான் நீ நினைச்சிட்டு இருக்க? வந்தவங்கள வான்னு கூட கூப்பிட மாட்டியா? அப்படி நான் என்னடா பாவம் பண்ணேன்?
மலரை கசந்து வாசனையை நுகர்ற மாதிரி எங்க மனசை கசக்கிட்டீங்க. வான்னு உதறு சொன்னாலும் எங்க மனசு ஒத்துக்க மாட்டேங்குதே. அத்தான் மேல நாங்க எவ்வளோ பாசம் வச்சிருந்தோம்.
அதான் வந்தவரை அவமானப்படுத்தி அனுப்பிச்சிங்களா?
உங்க வீட்டுக்காரரை அவமானப்படுத்தி அனுப்புனாருன்னு மட்டும் உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது. எங்க வீட்டுக்காரரை உங்க வீட்டுக்காரரை அவமானப்படுத்தி அனுப்புனது மட்டும் நியாயமா?
ஆ, நாங்க சம்பந்தம் பேச வந்தப்போ படிப்பில்லை பணம் இல்லைன்னு சொல்லி எங்க பிள்ளைங்களை சேர்த்து அவமானப்படுத்திட்டீங்க. இப்போ கௌரிக்கு கை கால் விளங்காம போன பிறகு அத்தானுக்கு எங்க ஞாபகம் வந்துடுச்சு. அதானே?
கௌரிக்கு பொண்ணு கேட்க சொல்லி அவரை இங்க அனுப்பிச்சதே நான் தான்டா. இதுல அவருக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. இருந்தாலும் நம்ம சொந்த பந்தம் விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவரை கட்டாயப்படுத்தி அனுப்பிச்சேன். வந்தவரை நீங்க எல்லாம் சேர்ந்து அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டீங்களே.
உங்ககிட்ட பணம் இருக்கலாம், ஆனா ஒரே இடத்துல முடங்கி கிடக்கிற கௌரிக்கு எங்க பணம் கொடுக்க முடியுமா? இதத்தான் நாங்க எடுத்து சொன்னோம். அவர் அவமானம் அது இதுன்னு சொல்லி கோச்சுக்கிட்டு போயிட்டாரு. இதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
அதெல்லாம் சரிடா, போனது போகட்டும். உங்க அத்தானை பத்தி உனக்கு தெரியாது.
நம்மள மாதிரி பரம்பரை பரம்பரையா பணத்தை பார்த்தவரா இருந்தா பழகிற பக்குவம் தெரியும். துணி மூட்டைய தலையில வச்சுக்கிட்டு தெரு தெருவா வித்து பணக்காரரானவர். ஏத்தம் இறக்கம் அப்படித்தான் இருக்கும். இதையெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத. வர பத்தொன்பதாம் தேதி நம்ம கௌரிக்கு நிச்சயதார்த்தம். குடும்பத்தோட வந்து சேரு.
ஓ, நீ பொண்ணு கொடுக்கலனா என்னடா, என் பையனுக்கு வேற இடத்துல பொண்ணு கிடைக்காதான்னு சவால் விடுற மாதிரி ஒரு பொண்ணை பார்த்துட்டாராகும். அதான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா. பொண்ணு கூட யாரோ ஏழை பொண்ணுதானா. எல்லாம் அவரே பார்த்து பேசி முடிவு பண்ணிட்டாரு. எப்படியோ கௌரிக்கு கல்யாணம் நடந்தா போறேன்னு நானும் ஒத்துக்கிட்டேன். சரி, நான் கிளம்புறேன். நீங்கெல்லாம் குடும்பத்தோட நிச்சயதார்த்தத்துக்கு வந்துருங்க.
வரமாட்டேன், கண்டிப்பா வரமாட்டேன். நிச்சயதார்த்தத்துக்கு மட்டும் இல்லை, கல்யாணத்துக்கும் நாங்கள் யாரும் வரமாட்டோம். மறுபடியும் உன் வீடு தேடி வந்து அவமானப்பட நான் தயாரா இல்லை.
அம்மா, அகிலா நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுன்னா நாங்க டெல்லிக்கு போயிடுவோம்.
மா,
இப்ப டில்லிக்கு என்னடி அவசரம்? அகிலா கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீங்க இங்க தான் இருக்கணும்னு நான் சொன்னதா மாப்பிள்ளைகிட்ட சொல்லிவிடு.
நீயே அவர்கிட்ட நேர்ல சொல்லிடுமா.
இங்க பாருங்கக்கா, அதெல்லாம் முடியாது. என் கல்யாணம் முடிஞ்சுதான் நீங்க ஊருக்கு போகணும்.
அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். ஆபீஸ் விஷயமா ஃபோன் வந்ததுன்னா கிளம்பி போயிடுவேன்னு சொன்னாரு. அப்படி போறதா இருந்தா நீங்க மட்டும் போயிட்டு வாங்கன்னு சொன்னேன். அகிலா, உன் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் டெல்லிக்கு போறதா முடிவு பண்ணியிருக்கேன். போதுமா?
தேங்க்யூக்கா.
வணக்கம் மாமி.
வாங்கோ, உட்காருங்கோ.
மாமி, அகிலா எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரப்போறவ. அவளுக்கு எங்கள் குடும்பத்தை பற்றி தெரியணுமில்ல, அதான் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். அகிலா கிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும்.
தாராளமா பேசுங்கோ. அகிலா வாழப்போற குடும்பத்தை பத்தி நன்னா தெரிஞ்சுக்க வேண்டாமா? நீங்க பேசிட்டே இருங்கோ, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன். வாடி தங்கம்.
உட்காருமா.
இல்ல பரவாயில்ல, சொல்லுங்க.
கௌரி சங்கரை பற்றி உனக்கு எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும். இருந்தும் பெரிய மனப்பக்குவத்தோடு இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிச்சிருக்க. அகிலா, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குமா.
உங்க வீட்டு மருமகளா வர்றதுக்கு நான் தான் மாமா பெருமை பண்ணணும். உங்க குடும்பத்தை பத்தி ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க.
அம்மா, எங்கள் வீடு ஒரு பெரிய கடல் தான். ஆனால் நாங்கள்லாம் சாதாரணமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நான், கௌரி சங்கர், ஜோதி, பிரபா, என் பொண்ணு வித்யா, யாருமே தன்னை கோடீஸ்வரனா நினச்சிக்கிறது இல்லை. சாதாரணமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் உன் மாமியார் ஜானகி இருக்காளே, கொஞ்சம் பணத்தை ஒரு பிடிச்சவ.